அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சுகர், சர்க்கரை வியாதி. ஆமாங்க, இந்த சுகர் சர்க்கரை வியாதி. ஆமாங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க? எல்லாம் இருக்கிறது தானே, இருக்கிறது தாங்க. இந்த சுகரு இல்லாமல் பண்ணோன்னா என்ன பண்ணலான்றத ஒரு சில வரிகளை சொல்கிறேன், கேட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் அதை வழிமுறைப்படுத்துங்க. இல்லையா வழக்கம் போல் நீங்கள் அந்த மாஃபியா கொள்ளைக்காரங்கிட்ட, அதாவது மருத்துவ மாஃபியா கும்பலுக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுன்னு அப்படியே காலத்துக்கும் அந்த நோயை அடுத்த தலைமுறைக்கும் கடத்துங்க. விஷயத்துக்கு வரேன். இப்போது இந்த சர்க்கரை வியாதி எனக்கு இருக்குது, ஒருத்தருக்கு வந்திருக்குன்னு வச்சிங்களேன். அவங்க எங்கே போனாலும் எனக்கு சர்க்கரை, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது. நீங்களே உங்கள் 10 வாட்டி எனக்கு சுகர் இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது நீங்கள் வைப்ரேஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் உடம்பு விட்டு எப்படிங்க சர்க்கரை வியாதி போகும்? சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம தமிழ் சமுதாயம் இப்படி தான் சர்க்கரை வியாதியில் அவஸ்தைப்பட்டோமா? இந்த நோயெல்லாம் செயற்கையாக உருவாக்கப்பட்டதுங்க. கார்பரேட் மூளை இந்த சர்க்கரை வியாதிக்கு உண்டான மருந்து மாத்திரை விற்கணும். பல உலக நாடுகளில் இன்றைக்கி மக்களை வந்து நோயாளிகளாக மாற்றி மருந்து மாத்திரை விற்கணும். இந்த மாஃபியா கொள்ளைக்காரங்களோட வேலை தான் இந்த சுகர். இந்த சுகர் எனக்கு வந்துச்சு, அது உங்களை விட்டு போனோன்னா ஈஸியாக போகுங்க. ஒன்றும் இல்லைங்க, 2 மாதங்க நீங்கள் உங்கள் ரொட்டீனாக நடத்துகிற வாழ்க்கை நடத்துங்க. சுகருன்ற அந்த சிந்தனையை மைண்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. நீங்கள் செய்ய வேண்டியதான் தெரியுங்களா? இது போன்ற துத்திக்கீரை, கோவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் மேல் தோல், வாரத்துக்கு ஒரு தடவை வேப்பம் கொழுந்து, அந்த மிளகு, சீரகம், அந்த காரமான பொருள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா காரஞ்சாரமாக குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த 2 மாதத்துக்கு நீங்கள் தயவுசெய்து சுகர் டெஸ்ட்லாம் எடுக்காதீங்க. உயிரெலாம் போயிடாதுங்க, பயப்படாதீங்க தயவுசெய்து. நீங்கள் சுகர் இல்லை அப்படின்ற அந்த மனோபாவத்துக்கு வந்துட்டீங்கனாலே 2 மாதம் நீங்கள் ஆக்டிவாக, இப்போ லேடிஸ், அதாவது பெண்கள் என்ன பண்ணலாம் தெரியுங்களா? சொல்கிறேன்னே தப்பாக நினச்சிங்க, இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நடைமுறை சாத்தியம்தான். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி நம்ம வாழறோமா? இந்த 2 மாதத்துக்கு பெண்கள் தயவுசெய்து மிக்சியில், உரலில், மிக்சிலையும் கிரைண்டர்லேயும் மாவு அரைக்கிறத நிறுத்திக்குங்க. அம்மி ஆட்டுக்கெல்லாம் வாங்கி வீட்டில் போடுங்க. இந்த 2 மாதம் நீங்கள் மசாலா, மாவு அரைக்கிறதுக்கு அந்த உரல், மற்ற மசாலா பொருள் எல்லாமே அம்மியில் அரைங்க. நீங்கள் அரைச்சி பாருங்கள், உங்கள் உடம்புலேருந்து வேர்வெல்லாம் வெளியேறுங்க. வெளியேறும்போது ஆட்டோமேட்டிக்காக சுகருக்கு உண்டான அந்த பலவீனம்லாம் போயிடுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள் தயவுசெய்து. அதேமாரி முடிஞ்ச அளவுக்கு ஏசி போட்டு தூங்குறத பழகிக்காதீங்க. ஏசி இல்லாமல் தூங்க பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சா எந்த பொருளும் சாப்பிடாதீங்க. இந்த 2 மாதத்துக்கு நீங்கள் இதெல்லாம் கடைப்பிடிச்சின்னா உங்கள்கிட்ட சுகரே வராதுங்க. மெயின் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எப்போ பார்த்தாலும் எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு யாருன்னா எதனா ஃபங்க்ஷன் போனால் எனக்கு சுகர் 380 இருக்குதுங்க. அவங்க கேட்டாங்களா உங்களை? ஏங்க உங்கள் வீட்டில் இருக்கிற பணமாக நகையாங்க அது பெருமையாக சுகர் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. 2 மாதத்துக்கு சுகரை தயவு செய்து மறந்துடுங்க.
நீங்கள் ஒன்றா இந்த 2 மாதம் இந்த முயற்சியெல்லாம் பண்ணி கடுமையாக கொஞ்சம் வேலை செய்யுங்க, தினமும் நடங்க. எனக்கு முடியல, இந்த முடியலன்ற சொல்லே கூடாதுங்க. சும்மா இருக்கிற நேரம்லாம் எழுந்து நடங்க தயவுசெய்து. அதேமாரி பெண்கள் தயவுசெய்து தொலைக்காட்சி சீரியல்களை பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்துட்டு டெய்லியும் அந்த சோகமான மனோபாவத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த கார்பரேட் என்ன பண்ணுறான்னு தெரியுமா? அவங்கள தினமும் அழுவு வச்சு பார்ப்பான். இது அழுவுறதுக்காக அந்த நடிகைங்களுக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளம்? ஒரு நாளைக்கு 12,000 ரூபா, 10,000 ரூபா. அதிகமாக அழுகுற நடிகைக்கு 12,000 ரூபா. அழுக கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு 8,000 ரூபா. இன்னும் ரொம்ப லேசாக அழுதாங்கன்னா அவங்களுக்கு 6,000 ரூபா. ரொம்ப எமோஷனாக அழுகுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு 12,000 ரூபா சம்பளம். கார்பரேட் மூலையை பார்த்தீங்களா? நீங்களும் என்ன பண்ணுறீங்க? தினமும் அந்த சீரியல் பார்க்கலாம் எனக்கு தூக்கம் வராது. உங்கள் மனசை எங்கே லாக் பண்ணுறீங்க? அந்த சீரியலை கண்டிப்பாக நான் பார்த்தே ஆகணும், சீரியல் பார்க்கலாம் எனக்கு தூக்கம் வராது. அப்போ உங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு அடிமை மாதிரி ஆகிட்டீங்க பார்த்தீங்களா? அந்த சீரியலுக்குள்ளே போய் நுழைஞ்சே ஆகணும். இன்றைக்கி சீரியல் விட்டு தொலைங்க, அதெல்லாம் விட்டு தொலைங்க தயவுசெய்து பெண்கள். அதெல்லாம் விட்டு தொலைச்சிங்கன்னா நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். சாயந்தரம் வர குழந்தைகளுக்கு அடை பண்ணி கொடுங்க, அந்த குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. கடையில் எந்த ஸ்நாக்ஸையும் வாங்காதீங்க. அந்த குர்குரே, லேஸு, அந்த பிளாஸ்டிக் பையில் அடைச்ச குர்குரே அதெல்லாம் வாங்கி நீங்களும் சாப்பிடாதீங்க, குழந்தைகளும் கொடுக்காதீங்க. சரிங்களா? இப்போ நான் இந்த ஏன் இந்த துத்திக்கீரை கிட்டேயே பேசுறேன் தெரியுங்களா? இந்த துத்திக்கீரையை பறித்து பொரியல் பண்ணி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. இந்த கீரை மட்டும் இல்லைங்க, அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை எல்லா கீரையும் ஆயில் போட்டே பண்ணுங்க. ஆயிலெலாம் வேணாம்னு சொல்லவே இல்லை. நீங்கள் ஆயில் போட்டு அப்புறம் பார்ச்சூனு இதயத்துக்கு இதமானது அந்த கதையே வேணாம். நீங்கள் நார்மலாக வாங்குற எண்ணெயை வாங்கி தாளித்து சாப்பிடுங்க. உங்களை ஏமாத்துறானுங்க அவனுங்க. கோல்டு வின்னர் எங்கள் ஆயில் யூஸ் பண்ண அதெல்லாம் சும்மாங்க. உங்கள் மைண்ட் செட்டு தாங்க காரணம். நீங்கள் சாதாரண எண்ணெயை எடுத்து போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பாருங்கள், ஒன்றுமே ஆகாதுங்க. அதை விட்டு போட்டு அந்த எண்ணெய் வாங்கினா நல்லது, இந்த எண்ணெய் வாங்கினா நல்லது, அதெல்லாம் தேடி தேடி தயவுசெய்து வாங்காதீங்க. புரிஞ்சுக்குங்க. நம்ம பாட்டம் போட்டெல்லாம் நம்ம பாட்டிலாம் 12 குழந்தை வீட்டிலேயே பெற்றுப்பாங்க. இன்றைக்கி குழந்தை பார்த்தா 2 நாள் கழிச்சு கழனிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்? தரமான உணவு அவங்க சாப்பிட்டாங்க. நீங்கள் சொல்லலாம் தரமான உணவு எங்கே கிடைக்குது? கிடைக்குதுங்க, இன்னைக்கு கூட கிடைக்குது. நீங்கள் இந்த பொன்னி அரிசி சன்ன ரகமாக கொடுங்க, அதுவும் அந்த பிராண்டாக கொடுங்க, அதெல்லாம் மருந்துங்க. மாப்பிள்ளை சம்பா, இந்த யானை கவுனி, இந்த குருணை அரிசி, இதெல்லாம் இப்போ அதே ரேட்டு விற்கிதுங்க. நீங்கள் வாங்குற அரிசி ரேட்லேயே இந்த அரிசிலாம் கிடைக்குது. மருந்து போடாமல் வர்ற அரிசி, நல்லா கேட்டுங்க, மருந்து போடாமல் நீங்கள் வாங்குற அரிசி விலையிலே இந்த இந்த சின்ன ரகம் ஒன்று இருக்கும், மெல்லிஸ் ரகம். அரிசி கடையில் போங்க, நிறைய ரகம்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னே தாங்க அந்த ரகம்லாம் இல்லை, இப்போ அந்த ரகம்லாம் இருக்குது. அந்த அரிசியை வாங்கி சாப்பிடுங்க. அந்த நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, சன்னமாக இருக்கணும் சாப்பாடு, அதெல்லாம் சுத்தம் மோசம். தயவுசெய்து அதெல்லாம் வாங்காதீங்க. அதே மாதிரி என்னடா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிங்க, ரேஷன் அரிசி இதை வாங்குங்க, பாலிஷ் பிடிங்க. அந்த ரேஷன் அரிசியை நைட்டு வடித்து சாப்பிடுங்க. ரெண்டு உங்களுக்கு மெல்லிசாக சன்னமாக வேணால் அவங்க பிடிச்சி தருவாங்க மிஷினில். எவ்வளோ மெல்லிசாக வேணாலும் நீங்கள் பிடிச்சிங்க. ஸ்மெல்லு ஒரு மாதிரி நாற்றடிக்குங்க, அடிக்க தாங்க செய்யும். அந்த அரிசி தாங்க மருந்து இல்லாமல் விளைவிக்கிறானுங்க. அதனால தாங்க அவங்களுக்கு கம்மியாக தரான். அந்த அரிசியை பாலிஷ் பிடிச்சிங்க, மெல்லிசாக பிடிச்சிக்கிட்டு அந்த அரிசியை வடித்து சாப்பிடுங்க. தண்ணி ஊற்றி வைங்க. மறுநாள் காலையில் சாம்பார் வெங்காயம், நல்ல காரமான பச்சை மிளகா இதெல்லாம் வச்சுன்னு பழைய சாதம் சாப்பிடுங்க. இந்த 2 மாதத்துக்கு இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணி பாருங்கள், சிறப்பாக வருங்க. உங்களுக்கு நோயே இருக்காதுங்க, சுகரே இருக்காதுங்க.
எழுதி அடித்து சொல்கிறேங்க, சுகரே இருக்காது. நீ என்ன வைத்தியரா? இல்லை நீ சித்த வைத்தியமா? இல்லை நீ டாக்டரா? நிச்சயமாக இல்லை. நம்ம பாட்டம் பூட்டம் வாழ்ந்த வாழ்க்கையை தான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு ரீவைண்ட் பண்ணுறேன், இல்லை உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். இவ்வளோ தான் விஷயம். நீங்கள் பண்ணி பார்த்துருங்க. 2 மாதம் கழிச்சு சுகர் அதிகமாகிடுச்சுன்னா என் சேனலோட டிஸ்கிரிப்ஷன்லேயே எனக்கு இருக்கும் ஃபோன் நம்பரு, வந்து என்னை நேரில் திட்டு போங்க, இல்லை முடிஞ்சு அடிச்சுட்டு போங்க. பழைய வாழ்க்கை கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சரிங்களா? தயவு செய்து பெண்கள் இந்த மாதிரி ஆண்கள் வந்து பைக்கில் கிட்ட கிட்ட நடக்கிறக்கெல்லாம் நடந்து போங்க. வேர்வை வெளியே ஆகிற அளவுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியும் தயவுசெய்து செய்யுங்க. சரிங்களா? அதேமாதிரி குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுனா அவங்ககிட்ட பேசாமல் இருக்காதீங்க. எல்லாரும் குடும்பத்தில் ஒருத்தரோட உட்காந்து பேசுங்க, பிரச்சனைகளை தீர்த்துக்க பாருங்கள். ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 பேரை மனம் விட்டு பேசுங்க, சந்தோஷமாக இருங்க. சந்தோஷம் வந்தாலும் சுகர் உங்கள்கிட்ட போயிடுங்க. சுகரோட மெயின் தத்துவம் என்ன தெரியுங்களா? கல்லீரல் வந்து வேலை செய்யாதப்ப தாங்க சுகர் அதிகமாகுது. இந்த கல்லீரல் ஏன் வேலை செய்யாமல் போகுதுன்னா, மனுஷன் கவலைப்படும்போது கல்லீரல் சுருங்கி மூடிக்கும். கை மாதிரி தான், உள்ளங்கை மாதிரி அப்படியே விரிஞ்சு இருக்கும். நல்லா சந்தோஷமாக சிரிக்கும் போது கவலைப்படும் அந்த கல்லீரல் சுருங்கிடும். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிக்கும் போது கல்லீரல் நல்லா வேலை செய்யும். நீங்கள் என்ன பொருள் சாப்பிட்டாலும் சர்க்கரைக்கு தேவையான அளவு சர்க்கரையை பிரிக்கும், உப்புக்கு தேவை உப்பு பிரிக்கும், கரெக்டாக அது வேலை செய்யும். நீங்கள் கவலையாகப்பட்டிருக்கும் போது வெறும் தண்ணியை குடிச்சினாலே மொத்த தண்ணி சர்க்கரை தண்ணி தான். நீங்கள் ஒரு மண்ணை தூணாலே அது மொத்தமும் சுகர் தான். ஏன்னா நீங்கள் கவலைப்படுறீங்க, கவலைப்படும் போது அந்த கல்லீரல் மூடிக்கிச்சுன்னா எல்லா பாதிப்பும் உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் உண்மை. முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம நாட்டை விட்டு இந்த சுகரு, ப்ரெஷரு, ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு எல்லாத்தையும் துரத்தி அடிக்கலாம். பழைய மாதிரி காய்கறிலாம் வாங்கி நல்லா அரை வேக்காடில் சாப்பிடுங்க. சரிங்களா? அரை வேக்காடு. பெரும்பாலும் நீங்கள் சாப்பிட வேண்டிய காய்கறிகள் புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், வெண்டைக்காய், சரிங்களா, கத்திரிக்காய் எல்லாமே சாப்பிட்லாம். அரை வேக்காடில் சாப்பிடுங்க. பாயில் பண்ணி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. சரிங்களா? அதேமாதிரி இந்த பீட்ரூட்டு, கேரட் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். அந்த காய்கறிலாம் வேண்டவே வேண்டாம். அதுக்கு பதில் நீங்கள் கீரை எடுத்துட்டாலே போதும். எல்லா கீரையும் அரை வேக்காடு நல்லா தாளிங்க, போட்டு சாதத்தில் போட்டு சுட சுட பிசைஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அம்மியை உரல், ஆட்டுக்கல் எப்படி கொண்டு வாங்க. நீங்கள் நல்லா ஆவறீங்களா இல்லையான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.